ஒட்டிசுட்டான் பிரதேச சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரின் தகவல். உண்மையில் முடிந்தால் உதவிடுங்கள் உறவுகளே என்ற தலைப்பில் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மனோகரன் வினோத் அவர்கள் இந்த தகவலை பகிர்ந்திருக்கின்றார். கணவன் கூலிவேலை, மனைவி வீட்டுப்பெண், ஐந்து பிள்ளைகள், முதலிரண்டும் ஆண் பிள்ளைகள், வயது பத்து மற்றும் ஐந்து. தொடர்ந்து ஒரே பிரசவத்தில் மூன்று பெண் பிள்ளைகள், மூன்றரை மாதம். பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமத்தினை எதிர்கொள்ளும் குடும்பம். கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது இடம்பெயர்ந்து உறவினர் வீட்டில் தங்கியிருந்தமை காணக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது பிறந்த மூன்று பெண் குழந்தைகளுக்கும் ஒரே பிரசவத்தில் பிறந்ததினால் பிள்ளைகளின் நிறை மிகவும் குறைவு என்பதனால் பத்தொன்பது நாட்கள் கண்ணாடி பெட்டியில் வைத்து மருத்துவ பராமரிப்பு வவுனியா வைத்தியசாலையில் வழங்கப்பட்ட பின்னரே வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். மூன்று பிள்ளைகளுக்குமான தாய்ப்பால் போதாத காரணத்தினால் வைத்தியர்களுடன் ஆலோசனைப்படி எஸ் எம் ஏ பால்மாவினை ஒன்றின் விலை ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் பிள்ளைகளுக்கு கொடுத்து வருகின்றார்கள். ஒரு கிழமைக்கு மூன்று பால்மாற்றின் தேவை. ஆகவே ஒரு மாதத்திற்கு பால்மாவுக்கு மட்டும் நாற்பதினாயிரத்திற்கு மேற்பட்ட பணம் தேவைப்படுகிறது. அத்துடன் ஏனைய சுகாதார பொருட்களான பம்பர்ஸ், சவர்க்காரம், பேபி கொலோன், பவுடர் மற்றும் ஷாம்பு போன்றவற்றுக்கான செலவு, மாதாந்த மருத்துவ பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு சென்று வருவதற்கான செலவு என மாதாந்த மண்ணளவாக ஐம்பதினாயிரம் ரூபாய் தொடக்கம் அறுபதாயிரம் ரூபாய் வரையான பணம் மூன்று பிள்ளைகளுக்கு மட்டுமான செலவாக இந்த குடும்பத்துக்கு தேவைப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த குடும்பமானது பெரும் சிரமத்தினை எதிர்நோக்கியுள்ளதாக அவர்களது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உதவும் உள்ளங்கொண்ட நல்ல மனிதர்கள் சிலருடைய நிதி ஒத்துழைப்புகள் குறித்த குடும்பத்தினருக்கு கிடைத்ததாகவும் அந்த நிதிகள் தமது செலவுக்கு பயன்படுத்தி முடிவடைந்துள்ளதாகவும் அவர்கள் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தரான மனோகரன் வினோத்திடம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே உதவும் மனங்கொண்ட நல்லுள்ளங்களாகிய நீங்களும் இணைந்து இந்த குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பொருளாதார ரீதியாக சிரமத்தினை எதிர்கொள்ளும் இந்த குடும்பத்தினருக்கு உதவி செய்யுங்கள். உதவி செய்யும் நல்லெண்ணம் கொண்ட உறவுகள் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மனோகரன் வினோத் அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஊடாக வழங்கப்படும் உதவிகள் அவரிடம், அந்த குடும்பத்தினரிடம் நேரடியாக சென்றடையும். இன்று வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களுக்கு பல வெள்ள நிவாரணங்கள் வழங்கிக் கொண்டிருக்கும் தன்கொடையாளர்கள் மற்றும் புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் மக்கள், ஏனைய தொண்டு நிறுவனங்கள். உண்மையில் ஒரே பிரசவத்தில் மூன்று பிள்ளைகளை பிரசவித்த குடும்பம் ஒன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டிசுட்டான் பிரதேசத்தில் வசித்து வருகின்றது என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். இந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்தினை, குறிப்பாக இந்த குடும்பத்தின் குழந்தைகளின் வளர்ப்புக்காக உங்களாலான உதவிகளை வழங்கி நில்லுங்கள். இந்த சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தரிடம் தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என பணிவுடன் வினவி நிற்கின்றோம், பணிவுடன் கோரி நிற்கின்றோம்.